ஐயா வந்து எப்படின்னா வந்துட்டு கிரியேட்டர் வந்துட்டு ஒரு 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 கேரக்டர் ஒரு கிரியேட்டர் இருந்ததுன்னா அதை வந்துட்டு அப்படியே மாற்றி வேற ஒன்றா உருவாக்குறதுலேருந்து பயங்கர ஸ்பெஷல். இப்போ நீ இருக்கேன்னு நினச்சிக்க, உன்னை அவர் டிசைன் பண்ணான்னா வேறு மாதிரி டிசைன் பண்ணி வேறு மாதிரி காட்டி விட்டு உன்னை வேறு லெவலுக்கு கொண்டு வேறு லெவல்.
முடியும்.
ஆமாம், அந்த மாதிரி கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் அவர். யாரை வேணால் எப்படி வேணால் மோல்டு பண்ணி எப்படி வேணால் ஆக்கி விட்டு போயிடுவார் அவர். நீ இப்படி தானே, நீ அப்படி தான் இல்லை, உன்னை வேறு மாதிரியே காட்டுறேன் வான்ட்டு வேறு மாதிரியே காட்டி விட்டு அவன் வேறு ஒன்று ஆக்கி விட்ருவார். அந்த மாதிரிலாம் சான்ஸே இல்லை. அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the வந்துட்டு அவர் ரைட்டிங்கு அந்த டைலாக்கெல்லாம் வந்துட்டு ஸ்பான்டேனியஸாக எழுதுவார். அதெல்லாம் எப்படி எழுதுவார்னே தெரியாது. ஸ்பாட்டில் ஒன்று டப்புன்னு ஒரு பக்கம் டைலாக் இருந்ததுன்னா எனக்கு லியோலேயே டைலாக் பெருசாக தான் இருந்தது.
ஓகே.
டப்புன்னு கட் பண்ணிட்டு வேற ஒரு டைலாக் ஒன்று எழுதினார். அப்படியே அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் வேற ஒன்று தான், ஆனால் பவர்ஃபுல்லாக இருந்தது.